ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ரிஷபம் ராசி பலன். இன்றைய நாள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு மேம்பாட்டு சிந்தனைகளையும் முன்னேற்ற முயற்சிகளையும் தரக்கூடிய நாள் ஆகும். கடந்த சில நாட்களில் ஏற்பட்ட சில தடைகள் விலகத் தொடங்கும். புதிய வாசல்கள் திறக்கப்படுவதற்கான சாத்தியங்கள் உருவாகும். உடல்நிலை தொடர்பாக சற்று கவனம் தேவைப்படும். சோர்வு, தூக்கமின்மை அல்லது சிறிய உடல் குறைபாடுகள் உண்டாகலாம். இயற்கை உணவுகள் மற்றும் ஓய்வு மிக முக்கியம். உங்கள் நாளை நன்கு நெறிப்படுத்திக் கொண்டு செல்வது அவசியம். முயற்சியில் புதிய அனுபவம் கிடைக்கும். பழைய முறைகளை விட புதிய பாணிகளில் செயல்பட நீங்கள் தயாராகிறீர்கள். இது வேலை, தொழில் அல்லது கல்வி எல்லா துறைகளிலும் உங்களை முன்னேற்றும். புதிய சிந்தனைகள் தெளிவாக தோன்றும். புதிய பாதைகளை திட்டமிடுவீர்கள். நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்களின் ஆதரவால் சில முக்கிய வேலைகளை நிறைவேற்றுவீர்கள். அவர்களிடம் இருந்து உங்கள் முயற்சிக்கு ஊக்கம் கிடைக்கும். ஒரே நேரத்தில் சில இனம் புரியாத தேடல்கள் மனத்தில் குழப்பம் உருவாக்கலாம். இது சுயவிபர அறிதலுக்கான தொடக்கமாக இருக்கலாம். கடன் தொடர்பான பிரச்சனைகள் மீது உங்கள் கவனம் செல்லும். எதற்கும் முன் யோசித்து செயல்பட்டால் சாதகமான தீர்வுகள் கிடைக்கும். எளிதாக பரிமாற்றங்கள் நடைபெறும் வாய்ப்பு உள்ளது. சிரமங்கள் குறையும் நாள் என்பதால் நிம்மதியுடனும் நம்பிக்கையுடனும் முன்னேறலாம். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை தடைகள் விலகும். ரோகிணி தெளிவுகள் பிறக்கும். மிருகசீரிஷம் உதவிகள் சாதகமாகும்.